எப்போதுமே அதிமுகவில் இருந்து சென்றிருந்தாலும் அதிமுகவின் எண்ண ஓட்டத்தோடு இருப்பவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் அதிமுகவுக்கு வரலாம். இது மானாட மயிலாட கட்சி அல்ல, மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற கட்சி. இல்லை, எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்ங்கிறது தான் எப்போதுமே அரசியலில் எல்லாமே பாசிட்டிவாக தான் நம்ம நினச்சிட்டு போகணும். அதிமுகவுக்கு ஆதரவு என்கின்ற வகையில் அவர் தெரிவித்தாலும் அதற்கு ஆட்சியப்படுவதற்கில்லை. அப்படி தெரிவிப்பதை நாங்களும் வரவேற்கிறோம். ஜானகி அம்மையார் வந்து அவராக விரும்பி இந்த இடத்திற்கு வரல சார். இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இரு பிரிவாக இருக்கிற போது அதற்கு ஒரு பிரிவுக்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்று அதிமுகவினுடைய தொண்டர்கள், கருணாநிதி பலகீனமாக இருந்ததனால் ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டதாங்கிற ஒரு கேள்வி வரும் ஒன்று. இப்போ ஸ்டாலின் பலகீனமாக இருக்கிறாரா, ஏன் துணை முதல்வர் வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகிறது. பொய்யின் மூலமே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உதயநிதி தான். உதயநிதியை ஏற்றுக்கொள்வதற்கான தேவை துரைமுருகனுக்கு எதனால் வந்ததுங்கிறத எல்லாருக்குமே தெரியும். அதிமுக வந்து எங்களுக்கு பலமே வந்து எங்களுடைய தொண்டர்களுடைய தான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் அதிமுகவின் கழக செய்தி தொடர்பாளர் அதிவீர ராமபாண்டியன் அவர்களிடம் விவாதிக்க உள்ளோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்து நூற்றாண்டு விழா எடுத்திருக்காங்க அதிமுக. இந்த எம்ஜிஆருக்கு பின்னாடி அதிமுக ரெண்டா பிரிஞ்சது. ஒன்று ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு. ஜெயலலிதா அதுக்கப்புறம் பொ தலைமைக்கு வந்ததுக்கப்புறம் ஜானகி அவங்க விலகிக்கிட்டாங்க. அப்போ ஜானகி ஜெயலலிதாவை விரும்பாத ஜானகி அணியில் உள்ளவங்க நிறைய பேர் திமுகவுக்கு போனதாக சொல்கிறாங்க. அந்த திமுகவுக்கு போன அந்த வயதானவர்களை வந்து இல்லை நடுத்தர வயது உள்ளவர்களை மீண்டும் வந்து ஏடிஎம்கே பக்கம் வாங்க, நாங்கள் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களையும் வந்து போற்றுறதுக்குரிய நபராக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கட்சிக்கு அழைக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி?
இது ஒரு அந்த மாதிரியான எண்ணம் கிடையாது. எண்ணம் என்னென்னா, ஜானகி அம்மையார் அவர்கள் வந்து தன்னுடைய நடிப்பில் சம்பாதித்த அந்த சொத்தாக இருக்கட்டும், புரட்சி தலைவரோடு வாழ்ந்த வாழ்க்கையில் புரட்சி தலைவரின் அரசியல் பயணங்களில் உறுதுணையாக இருந்த விஷயமாக இருக்கட்டும், அடுத்து புரட்சி தலைவருக்கு மறைவுக்கு பின் இரட்டை இலைக்கு ஒரு இடர் வந்தபோது ஒரு தேர்தல் முடிவிலேயே இல்லை இல்லை கட்சிக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் சரியான நபர் என்று சொல்லி இந்த கட்சியும் சின்னமும் இந்த இயக்கமும் பல ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் அவர் செய்த தியாகத்தை போற்றுகின்ற வகையில் அவருடைய நூறாவது பிறந்த நாளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மிகச்சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார். அவருடைய இதில் நீங்கள் பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்துக்களை இந்த பொருளில் எடுத்துக்கொள்ளலாம்னா, எப்போதுமே அதிமுகவில் இருந்து சென்றிருந்தாலும் அதிமுகவின் எண்ண ஓட்டத்தோடு இருப்பவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் அதிமுகவுக்கு வரலாம். அதிமுக எப்போதும் தன் இயல்பிலேயே தான் சென்று கொண்டிருக்கிறது. அதை விமர்சிப்பவர்கள் தான் அதற்கு க வேறு விதமான கலர்களில் சாயங்களில் பேசி கொண்டிருக்கிறார்களே ஒழிய, அதிமுகவினுடைய எண்ணம் எப்படி புரட்சி தலைவர் இருந்தபோது இருந்ததோ, அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தபோது இருந்ததோ அதே எண்ணத்தோடு தான் பயணிக்கிறோம் என்பதை இந்த நிகழ்வு எல்லோருக்கும் பறைசாற்றி இருக்கும். அந்த அப்படிப்பட்ட நினைவு நிகழ்வு தான்.
இந்த நூற்றாண்டு விழாவுக்கு வந்து ரஜினி வந்திருக்காரு, தம்பி ராமையா வந்திருக்காங்க. ரஜினி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதிமுகவுக்கு வந்து ஒரு திரை பிரபலங்களோட ஒரு பேக்கப் தேவைப்படுதா அதிமுக இன்னமும் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக?
இல்லை, அப்படி இல்லை சார். அதாவது அவங்க ஜானகி அம்மையார் அவர்களோடு அவர்களை நேரில் சந்தித்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் இப்போ அப்புறம் ரஜினிகாந்த் அவர்களை குறிப்பிடும்போது அவர் தான் ஜானகி அம்மையாரை எந்தெந்த தருணங்கள் சந்தித்தோம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒன்று. அதற்கு தம்பிராமையா என்கிற போது அதுக்கு அடுத்த தலைமுறை அவரை பார்க்காத நபர்களிடத்திலும் ஜானகி அம்மையார் என்ன மாதிரியான எதிர்விளைவை தன்னுடைய ஆளுமையால் செலுத்தியிருக்கிறார், இப்படி பல கோணங்களில் வந்து அதே மாதிரி திரைப்பட நடிகைகள் நிறைய பேரிடமும் இந்த பேட்டி எடுக்கப்பட்டது. அவரோடு சமகாலத்தில் இருந்தவர்களாக இருக்கட்டும், அவருக்கு அடுத்த தலைமுறையை சேர்ந்த நடிகைகளாக இருக்கட்டும், ஒரு திரைத்துறையிலிருந்து வந்து அரசியல் பயணத்தில் புரட்சித் தலைவரோடு பங்கு கொண்டு இவ்வளோ பெரிய பேரும் பெயரும் பெற்றிருக்கிற தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சராக வரைக்கும் இருந்திருக்கிறார்னா, பல்வேறு ஆளுமைகள், அதாவது அடுத்த தலைமுறை ஆளுமைகள், அவரை சமகாலத்தில் பார்த்தவர்கள், இப்படி அனைவருடைய கருத்து பகிர்மானங்களும் அதில் இருந்தால்தான் அந்த அம்மையார் அவர்களுடைய அந்த போற்றுதல் மீண்டும் மெருகேறும் என்பதற்காக வடிவமைக்கப்பட்டது தானே ஒழிய, அவர்களையெல்லாம் சொல்லி தான் நடத்த வேண்டுமா என்பதற்கு இது மானாட மயிலாட கட்சி அல்ல, மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற கட்சி. இதற்கு வந்து எப்போதுமே அதிமுகவின் திட்டமும் தொண்டுகளும் தான் பலமே தவிர மற்ற பலம் எதுவும் தேவை இருக்காது.
ரஜினியை வந்து சீமான் சந்திக்கிறாரு. ரஜினி அதுக்கப்புறம் இங்கே வந்து அது ஒரு அரசியலாக பேசப்படுது. அப்போ ரஜினி வந்து இங்கே ஜானகி அம்மாள் அவங்க விழாவுக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அப்போ ரஜினியோட ஆதரவு வந்து அதிமுக பக்கம் சாயுதுன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுகிறாங்க. அதன் அடிப்படையில் கேட்குறேன், ரஜினி வந்து அதிமுக ஆதரவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா எதிர்காலத்தில்?
இல்லை, எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்ங்கிறது தான் எப்போதுமே அரசியலில் எல்லாமே பாசிட்டிவாக தான் நம்ம நினச்சிட்டு போகணும். அந்த அடிப்படையில் அவருக்கு அன்றைக்கு அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை எதுவும் தொடங்கவில்லை. இது சார்ந்து தேர்தல் சார்ந்து எதிர்காலத்தில் ஏதாவது கருத்து தெரிவித்தார் என்றால் அதிமுகவுக்கு ஆதரவு என்கின்ற வகையில் அவர் தெரிவித்தாலும் அதற்கு ஆட்சியப்படுவதற்கில்லை. அப்படி தெரிவிப்பதை நாங்களும் வரவேற்கிறோம். அதில் ஒன்றும் மாற்று இல்லையே.
ஜானகி ராமச்சந்திரன் அவங்களோட விழாவில் திமுகவையும் வந்து ஒரு குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாங்க. ஒருவேளை ஜெயலலிதாவுக்கு பதில் ஜானகி அம்மாள் வந்து பொதுச் செயலாளராக மாறி இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவும் ஒரு குடும்ப கட்சியாக தானே மாறி இருந்திருக்கும் அந்த நேரத்தில்.
அதுதான் சார் இந்த இயக்க இந்த கட்சியினுடைய ஆன்மாவும் அதை தொடங்கிய புரட்சி தலைவர் அவர்களுடைய அந்த தூய எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அவர் வாழ்நாளில் வாழ்ந்த காலத்திலேயே தனது குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது, என் குடும்ப நபர்கள் யாரும் என் பெயரை சொல்லி அரசியல் அதிகாரத்தில் எந்த விதமான தலையீடும் செய்யக்கூடாது என்றெல்லாம் அவர் வாழ்நாளிலே சொல்லி வைத்து அதுக்கு ஒரு சில நபர்களை கண்டித்தும் இருக்கிறார். அது ஜானகி அம்மையார் வந்து அவராக விரும்பி இந்த இடத்திற்கு வரல சார். இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இரு பிரிவாக இருக்கிற போது அதற்கு ஒரு பிரிவுக்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்று அதிமுகவினுடைய தொண்டர்கள் அவர்களை சென்று இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் அவர் வந்து பார்க்கிறார். அப்போ அந்த களத்தை வந்து பார்த்து என்ன முடிவெடுத்தாருங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். அதாவது குடும்பத்தன்மை இல்லை அப்படிங்கிறதுக்கான விஷயம் அவருடைய அந்த செயல்களில் மிக தெளிவாக இருந்துச்சு. அவங்க ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்போ தொண்டர்கள் நிர்வாகிகள் பலம் சேவல் சின்னத்தில் போட்டியிட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இருக்கிறது. பன்னிரெண்டு சீட்டுகளை ஜெயிக்கிறாங்க. அதில் ஒருவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும். அப்போ இந்த குழுவுக்கு சரியான ஆதரவு கட்சி தொண்டர்களிடத்தில் இருக்கிறது என்பதை ஒரு பொது தேர்தலை கட்சி தொண்டர்களுடைய முடிவை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தி கொண்டு, இல்லை இந்த கட்சி உங்களிடம்தான் இருக்க வேண்டும் என்று அவர் விட்டு சென்றார் இல்லையா? அதனால் இதில் குடும்ப ரீதியாக வாரிசு அடிப்படை அப்படின்னு சொல் சொல்வதாக இருந்தால் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கிற போது உடல்நலம் சரியில்லாமல் இருந்தார் பார்த்தீங்களா? அப்போ ஜானகி அம்மையாரா ஜானகி அம்மையாரே நீங்கள் இங்கே உட்காந்து கட்சியமும் துணை முதலமைச்சராக இருந்துக்கோங்க, நான் போகிறேன்னு சொல்லியிருந்தால் தான் அந்த குடும்பத்தன்மை. ஆனால் அவர் அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் செய்யவில்லை. ஜானகி அம்மையாரும் அதற்கு எந்த விருப்பமும் தெரிவிக்கவில்லை. இது முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய செயல்.
திமுகவிலையும் வந்து உதயநிதி துணை முதல்வர் ஆகும் போதோ இல்லை ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகும் போதோ தொண்டர்கள் விருப்பப்பட்டு தான் அதை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்களும் சொல்றாங்களே.
அப்படி சொல்வது வந்து எவ்வளோ ஒரு அப்பட்டமான பொய் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாலினை துணை முதல்வரை ஆக்க வேண்டும் என்று இல்லை ஆக்க வேண்டிய தேவை என்ன என்பதும் இருக்குல்ல. அப்போது கருணாநிதி பலகீனமாக இருந்ததனால் ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டதாங்கிற ஒரு கேள்வி வரும் ஒன்று. இப்போது ஸ்டாலின் பலகீனமாக இருக்கிறாரா, ஏன் துணை முதல்வர் வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகிறது. இது எல்லாத்திற்குமான அடிப்படையாக நீங்கள் எதை பார்க்குறீங்கன்னா, இங்கும் மீண்டும் அந்த அதிமுக என்கின்ற அந்த இயக்கத்தின் ஒரு தூய தன்மை தான் இன்று இன்றைக்கும் அரசியல் களத்தில் மேலோங்கி நிற்கிறது. இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது புரட்சித் தலைவர் அம்மா மறைகிறார். அந்த கழகத்தில் இருப்பவர்கள் ஆட்சி பெரிது என்று எல்லோரும் சிந்து சிந்தாமல் சிதறாமல் இருக்க வேண்டும் என்று கூட நினைக்காமல் தலைமைக்கான தேடலில் ஒரு சில பிரிவுகளாக பிரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட போதும் அதை நோக்கியும் நகர்ந்தார்கள் பாருங்க. இப்போ எவ்வளோ பேர் வந்து இந்த கட்சி பலப்பட வேண்டும், யாரிடம் இந்த கட்சி இருக்க வேண்டும் என்பதற்கான தேடல் தான் மிக தீவிரமாக இருந்தது அந்த காலத்தில். அப்போ அப்படிப்பட்ட நேரத்திலும் அதிமுக வந்து அடுத்த தலைவர் இவர்தான் என்று அடையாளம் காட்டாமல் போகின்ற மக்களுடைய தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணத்தை யார் வெல்கிறாரோ அவர்தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தை, ஜனநாயக ரீதியான ஒரு எண்ணத்தை விட்டுத்தான் அதிமுக சென்றிருக்கிறது. ஆனால் திமுக தனக்கு எப்போதெல்லாம் உடல்நிலை ரீதியாக ஏதாவது தொய்வு ஏற்படுகிறதோ தன் வீட்டில் இருக்கிற அடுத்த வாரிசை துணை முதலமைச்சராக்கவும் கட்சியிலும் கொண்டு வந்து சேர்க்கிறார். இதில் இன்னும் பெரிய கொடுமை என்னென்னா, ஒரு தலைவன் அல்லது ஒரு மனிதன் அரசியலுக்கு வருகிற போதே பொய் சொல்லி வருகிற தலைவர்களை நீங்கள் பார்த்ததில்லை. ஓ ஓட்டு கேட்பதற்காக பொய் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார். பொய்ன்னு கூட சொல்ல முடியாது, தெரியாத வாக்குறுதியை கொடுக்கறது, அதை செய்ய முடியாமல் போகிறதுன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அப்பட்டமாக பொய் சொல்லி அரசியலுக்கு வந்த ஒரே தலைவர், அவரும் பொய் சொல்லி அவங்க அப்பாவும் பொய் சொல்லி பொய்யின் மூலமே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உதயநிதி தான். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டுகளில் ஸ்டாலினிடம் உங்கள் குடும்பத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்டால், நானும் எனக்கு எனக்கு பிறகு என் மகனோ என் மருமகனோ யாரும் எங்கள் குடும்பத்திலிருந்து வரமாட்டோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின்கிட்ட கேட்டது, அரசியலுக்காக சினிமாவில் நடிக்கிறீங்களான்னா, இல்லை இல்லை அரசியல்லாம் எனக்கு விருப்பம் கிடையாது, நான் வரமாட்டேன். அப்போ இந்த குறுகிய காலத்தில் அரசியலுக்கு வந்து துணை அமைச்சராகி துணை முதலமைச்சராக ஆகுறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பொய் சொல்கிறீங்கன்னா உங்களுடைய அரசியல் பிரவேசமே மிகப்பெரிய அபாண்டமான பொய்யிலிருந்து ஆரம்பிக்குதே. இப்போ அதனால் இந்த குடும்ப கட்சின்னு திமுகவை எடப்பாடியார் விம அந்த இடத்தில் விமர்சித்தது என்பது உண்மையிலேயே அரசியல் குடும்பம் என்கின்ற ஒரு சொல்லாடல் தமிழக அரசியலில் இருக்குது. அதற்கான உண்மையான அர்த்தத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் குடும்பம் என்பது அதிமுக கட்டமைத்திருப்பது அண்ணா சொன்ன அரசியல் குடும்பம். இங்கே தொண்டர்கள், அதில் வந்து பயணிக்கிறவர்கள், இவர்கள் சேர்ந்து குடும்பமாக இருந்து அந்த இயக்கம், மக்கள் நலன், அது சார்ந்து அந்த குடும்பத்தை மேலும் மேலும் வளர்க்கிறாங்க. ஆனால் திமுக தன் குடும்பத்தை மட்டும் வளர்க்கிறது என்பதை ஜானகி அம்மையார் போன்றவர்கள் செய்த தியாகத்தை நிறைவு கூறுகின்ற இடத்தில் சொன்னால்தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த அடிப்படையான வித்தியாசம் புரியும் என்பதற்காக அவர் மிகச்சரியான இடத்தில் அதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்கணும்.
திமுக வந்து குடும்ப கட்சி அப்படின்னு அடிக்கடி எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. என்னதான் வந்து குடும்ப கட்சியா இருந்தாலும் மக்கள் வந்து அக்செப்ட் பண்றாங்க. எல்லா மாவட்ட செயலாளர், எல்லா எம்எல்ஏ, அமைச்சர், எம்பி, முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணி தானே வந்து உதயநிதியோ இல்லை வந்து ஸ்டாலினையோ அக்செப்ட் பண்ணி தானே எல்லாரும் கொண்டு வராங்க. அது நடக்காம இருந்தா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. துரைமுருகன் வந்து போர்க்கொடி தூக்குறாரு, கே என் நேரு போர்க்கொடி தூக்குறாரு அப்படின்னா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. குடும்ப கட்சி எல்லாம் மற்றவங்க எல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு சொல்ற நியாயம் இருக்கு. அவங்க அக்செப்ட் பண்றாங்க. நான் இன்பநிதி அமைச்சரவையில கூட நான் வந்து இருக்கணும்னு சொல்லி துரைமுருகன் சொல்றாரு அப்படின்னா அவர் அதை விரும்புறாருன்னு அர்த்தம். அப்போ அதை வந்து நம்ம வந்து ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்கள் கேட்குற இந்த கேள்வியை இப்படி ஒரு ஃபார்மேஷனில் நீங்கள் கேட்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு வந்தது நான் வருத்தப்படுறேன். ஏன் வருத்தப்படுறேன்னா, பகுத்தறிவு என்கின்பதையும் ஜனநாயகத்தன்மை என்பதையும் இடஒதுக்கீடு, உரிய பிரதிநிதித்துவம் என்பதற்கெல்லாம் போர்க்கொடி தூக்கி தன்னை வளர்த்து கொண்ட திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர்கள். அதற்கான உதயநிதியை ஏற்றுக்கொள்வதற்கான தேவை துரைமுருகனுக்கு எதனால் வந்ததுங்கிறத எல்லாருக்குமே தெரியும். அவ அறிவு, ஆற்றல், செயல்பாடு இதை நம்பி வந்ததான்னு கேட்டிங்கன்னா எனக்கு எனக்கு பதில் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் தயவுசெய்து சொல்லுங்கள். இல்லை பார்க்குற யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை இந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செஞ்சிருக்கார், போராடி இருக்கார், எந்த இதுலையாவது கலந்துக்கிட்டாரு, அதனால் துரைமுருகன் அவரை மதிக்கிறார், துரைமுருகனை போன்றவர்கள் மதிக்கிறார்கள்னு கேட்டால் அது கிடையாது. அதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் துரைமுருகன் மதிக்கிறார்னா அவர் உங்கள் பையனை கொண்டு வந்தீங்க, என் பையனையும் கொண்டு வாங்க. பொன்முடி மதிக்கிறார்னா உங்கள் பையனை கொண்டு வந்திருக்கீங்க, என் பையனை கொண்டு வாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கட்சியை ஒரு கம்பெனி போல் அதனுடைய பங்குகளை பிரித்து கொள்ளுகிற வேலையைத்தான் செய்கிறார்களே ஒழிய இதில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்னு சொன்னால் அரசியல் ரீதியான ஏற்பு கிடையாது
இல்ல, உதயநிதி உழை உழைக்கவே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா வந்து திமுக காரங்க என்ன சொல்றாங்க, ஒரு செங்கலை காமிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு திமுக வர்றதுக்கு காரணமே வந்து உதயநிதி தான் அப்படிங்கிறாங்க. நீட் தேர்வை பேசி பேசி வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணம் தான் உதயநிதி அப்படிங்கிறாங்க. இப்போ உதயநிதி உழைக்கலன்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல. பத்து வருஷம் கழிச்சு ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, அதுக்கு காரணம் உதயநிதிங்கிறாங்க.
சார். இப்போ நீங்கள் இல்லை ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இதுதான் பொய்யுங்கிறது, பொய்யை பயங்கரமாக கட்டமைக்குங்கிறது. அதாவது சார், நீட்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு மாற்று வழியான தீர்வை எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்துட்டார். அது ஒரு மிகச்சிறந்த திட்டம், அது எல்லாராலும் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட்டிருக்கிறது. நீட்டுக்கு ர மீண்டும் பொய் தான் பிரபலப்படுத்தப்பட்டிருக்கிறதே ஒழிய நீட்டுக்கு எனக்கு ரகசியம் தெரியும் என்று சொன்னது பொய் தானே சார்.
அது செயல்படுத்த முடியுங்களா?
எப்படி அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்னாரோ, என் மகன் அரசியலுக்கு வரமாட்டான் என்று சொன்னாங்களோ, இல்லை கனிமொழி வந்து எங்கள் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு இவ்வளோ பேர் சத்தியம் பண்ணி சொன்ன அந்த வார்த்தையே பொய்யாக போகும்போது அந்த வாக்குறுதியே எவ்வளோ பொய்யான வாக்குறுதி, அதை சொல்லி ஆட்சி அமைத்து விட்டாருன்னு சொன்னால் அவரை நாங்கள் தலைவராக ஏற்கிறோன்னா அப்போ திமுக என்கின்ற பொய் வாக்குறுதிகள் தருவதில் கில்லாடித்தனத்தை உதயநிதி பெற்றிருக்கிறார், அதனால் நாங்கள் தலைவராக ஏற்றிருக்கிறோம் என்று தானே சொல்லணும். இப்போ நீட்டை ரத்து செஞ்சு விட்டால் பாருங்கப்பா, நீட்டை ரத்து செய்ய முடியாத நீட்டை ரத்து பண்ணிட்டாரு, ரகசியம் இவ்வளோ நாள் வச்சுருந்துருக்காரு, அரசியலுக்கு இப்படி ஒரு ஆள் தேவைன்னு சொல்லலாம். சொன்ன ரகசியம் கிழிஞ்சு க தூள் தூளாக போயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஏதாவது மெத்தடுக்கு எடுப்பாங்கன்னு பார்த்தா கையெழுத்து வாங்குறோங்கிறாங்க. ஆதிகாலத்து போராட்ட முறை அது. டிஜிட்டல் வந்து இன்றைக்கி ம மக்கள் தங்களுடைய எண்ணங்களை இன்னும் சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டு போராட்டமெல்லாம் என்ன வடிவங்களை எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து போய்கிட்டு இருக்கிற காலத்தில் நான் கையெழுத்து வாங்குகிறேன்னு சொல்லி கையெழுத்து வாங்க போனாங்க பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெரிய அரசியல் போராட்டம், அரசியல் யுக்தி, ஒரு டெக்னாலஜியோட சம்மந்தம் இருக்கா, இல்லை ஒரு விஷயத்தை எப்படி போர்க்கட போர்க்குணத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்கிற ஆற்றல் இருக்குது, இதில் எதுவுமே கிடையாது. நீட்டுக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ கடைசியில் நீட்டு தொடர்பான வழக்கை வாபஸ் வாங்கியாச்சு. எவ்வளோ பெரிய அப்போனா திமுகவுக்கு ஏற்ற தலைவர் தானே. மக்களை ஏமாற்றுவது, பொய் வாக்குறுதிகளை சொல்லி மயக்குவது, அதற்கப்புறம் அப்படி பேசின மாதிரியே தெரியாமல் எங்கேயாவது எதையாவது பேசி சிரிச்சுக்கிட்டு போகிறது, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சார். அதனால் அதாவது இந்த இதெல்லாம் சாதனை என்று திமுக காரர்கள் சொன்னாங்கன்னா அவங்களுடைய அந்த அடிமை மனப்பான்மை, பெரியாரை அவர்கள் கொண்டாடக்கூடாது, இனிமேல் அண்ணா குறித்து பேசக்கூடாது, அவர்கள் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி மட்டும் குறித்து தான் பேசணும், பகுத்தறிவு குறித்து பேசக்கூடாது, இடஒதுக்கீடு குறித்து பேசக்கூடாது, பிரதிநிதித்துவம் குறித்து பேசக்கூடாது, அறிவு குறித்து பேசக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் இது போயிட்டுருக்கு. சொன்ன எதையாவது செஞ்சால் சரி, ஒரு கல் செங்கல் ஒத்த கல்லை தூக்கி காமிச்சார், ஒத்த கல்லை தூக்கி காமிச்சதுனால உங்கள் கட்சிக்காரன் கைதட்டினான், வேற என்ன நடந்துச்சு? அந்த சார் ஆட்சிக்கு வந்தது அது காரணம் இல்லை சார்.
ஆட்சிக்கு வந்திருக்காங்கல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்வைப் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்வைப் பண்றாங்க, உள்ளாட்சி தேர்தலில் ஸ்வைப் பண்றாங்க.
சார் அதுக்கும் இந்த இல்லை அதுக்கும் இதற்கும் எந்த விஷயம் காரணமும் கிடையாது. கூட்டணி கணக்கு அன்றைக்கு வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தரை வந்து பிரதானப்படுத்தி அதிமுகவின் வாக்கு வங்கியில் ஒரு சின்ன ஒரு சரிவை ஏற்படுத்தி ஜெயிக்கலாமா அல்லது கூட்டணியை சேர்த்து கொண்டு ஜெயிக்கலாமாங்கிற
ஓபிஎஸ் தினகரனால சரிவு ஏற்பட்டுருச்சு அதிமுகவுக்கு.
அப்படி அதை நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
நீங்க சிறிய சரிவுங்கிறது அந்த சரிவுங்கிறது.
இல்லை, சிறிய சரிவுன்னு நான் எதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கமலஹாசனை கொண்டு வந்து சேர்க்கிறது, அந்த பொதுத்தன்மையான வாக்குகளை பிரிப்பதற்கு பிரசாந்த் கிஷோர் போன்ற அவர்கள் கட்சிக்காரர்களை கூட நம்பாமல் அரசியல் ஸ்ட்ராட்டஜி செய்யக்கூடியவர்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு சிறிய வாக்கு வங்கி, அதாவது அதிகமாக அதாவது மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்டுகள் எத்தனை அப்படின்னு கணக்கிட்டு அதிமுக கூட்டணி எழுபத்தைந்து தொகுதிகளை பிடித்திருக்கிறது. மீதி தேவையான தொகுதிகள் அதில் அதிமுக குறைந்த அளவில் தோற்ற தொகுதிகளை எடுத்து நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா அது மிக மிக சொற்பமான வாக்குகள், ஆயிரம் அதாவது ஒரு லட்சம் அந்த மாதிரி லட்சங்களில் தான் இந்த ஆட்சி வந்து மாறியிருக்கு. அப்போ அப்படி இருக்கிற போது
திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்த மாதிரி ஏடிஎம்கேக்கும் வந்து சுனில்னு ஒரு டீம் வேலை பார்த்தாங்களா சார்?
இல்லை சார், அதாவது
நீங்களும் உங்க கட்சிக்காரங்களை நம்பலையா?
இல்லை இல்லை சார், அதாவது எங்களுடைய அமைப்பு வந்து கொண்டு போன விதம் வேறு, அவங்க வந்து முழுக்க முழுக்க அவர்களிடமே தான் இருந்தாங்க. அதிமுக தேர்தல் பணிகளை கூட நாங்கள் யார் எந்த பணியை யார் செய்ய வேண்டும் என்பதில் அளவு அது முழுக்க முழுக்க பொதுச் செயலாளர் அன்றைக்கு பொதுச் செயலாளருடைய கட்டுப்பாட்டில் வச்சு தான் நாங்கள் தேர்தல் பணி செஞ்சோம். ஆனால் அவங்க முழுக்க முழுக்க தேர்தலை நடத்தியதே அவர்கள்ங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. எங்களோடது வந்து ஒரு அரசியல் தொழில்நுட்ப ரீதியான ஒரு அசிஸ்டன்ஸ் தான். மற்றபடி நாங்கள் கொள்கை அடிப்படையிலையோ இல்லை இதை இப்படி தான் சொல்லணும் இப்படி பேசணுங்கிற மாதிரியெல்லாம் அந்த மாதிரி எதுவும் எடுத்து போகலை. ஏன்னா அதிமுக வந்து எங்களுக்கு பலமே வந்து எங்களுடைய தொண்டர்களுடைய தான். ஒரு மேன் ஒரு செய்தியை வந்து எங்கள் தொண்டர் இன்னொருவருக்கு சொல்லி அதன் மூலம் வாக்குகளை பெற்று ஜெயித்த இயக்கம் தான் அதிமுக. எந்த ஒரு ஊடகங்களோ ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாத நிலையிலும் அதிமுக ஜெயிப்பதற்கான காரணம் ஊடகமே தொண்டர்கள் தான். அந்த நிலையை வந்து அதிமுக எப்போதும் விட்டு கொடுக்காது. நான் இப்போ எந்த இதுக்கு நம்ம வந்தோம்னா, உதயநிதி செங்கலை காண்பிச்சுதான்னு சொன்னீங்க. அந்த உதயநிதி செங்கலை காண்பித்த ஓட்டு கேட்டார் அதனால் தலைவர் அப்படின்னா ஓட்டு கேட்டவரெல்லாம் தலைவராகி விட முடியாது. மீண்டும் அந்த செங்கல் மீது பல செங்கல்களை அடுக்கி காண்பிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால்தான் தலைவர். அந்த ஒரு செங்கலுக்கு மேல் ஒரு அரை செங்கலை கொண்டு வந்து வைக்க முடிஞ்சதா? அதற்கான நிதி வாங்க முடிஞ்சதா? இல்லை ஒரு கால் செங்கல், இல்லையா ஒரு துளி மண்ணை கொண்டு வந்து வைக்க முடிஞ்சதா? அப்புறம் என்ன தலைவர்? அவர் அப்படி சொல்லிட்டாரு.
இல்லை, மதுரை எய்ம்ஸ் வந்து மருத்துவமனையோட வேலைகள் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக அங்கே களத்துக்கு போயிட்டே வந்து பாஜகவோட ராமசீனிவாசன் வீடியோ எல்லாம் போடுறாரு. நிலம் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க முந்நூற்றம்பது ஏக்கருக்கு மேலே. இந்த மாதிரி பணிகள் வேகமாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இதெல்லாம் வந்து பேச பேச தானே நடக்குது.
யார் பேசியதால் வந்தது? நான் அப்படி வந்து செங்கல் கொண்டு வந்து வச் வைக்கிறதுக்கு என்ன பேசியிருக்காங்க? எவ்வளோ நிதி ஆதாரத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க? அதாவது எல்லாமே வந்து பொய் சார். அதாவது ஒரு செங்கலை காண்பித்தார், ஆட்சி மாறியது. ஒரு நீட்டுக்கு ரகசியம் தெரியும்னார், ஆட்சி மாறியது. இதுக்கு எதுவுமே செய்யலையே, ஆட்சி மாறியதுன்னு சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துனீங்க, அதுதானே எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அப்போது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய திமுகவின் வாரிசாக அவர் அறியப்படுகிறார்னு வேணால் ஏற்றுக்கலாமே ஒழிய, அதனால் தலைவராக ஏற்றுக்க தலைவராகிட்டோம் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
பொய் சொல்லி
அது அரசியல் ரீதியாக நீங்கள் இந்த கேள்வியை கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஏற்றுக்கிட்டாங்கன்னு அந்த ரீதியாக வேணால் ஏற்றுருக்கலாமே ஒழிய, கட்சி தலைமைக்கோ இல்லை அரசியல் ரீதியான தலைமை பண்போடோ அவர் இல்லை. அப்படி திமுக சாராத யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுகவிலும் எந்த பதவி சுகத்தை அனுபவிக்காமல் கொள்கைக்காக வாழக்கூடிய ஒரு குழு இருக்கும். அந்த குழு இது போன்ற வேடிக்கைகளை பார்த்து இன்னமும் மனம் வருந்தி கொண்டு தான் இருக்கிறது.
பொய் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலன்னு சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இடைத்தேர்தல் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. எல்லா இதுலேயும் வந்து ஏடிஎம்கே ஸ்வைப் பண்ணி டிஎம்கே இது பண்ணுறாங்க. அப்போ அந்த பொய்யை வந்து மக்கள் வந்து மறுபடியும் ஏற்றுக்கிறாங்களா? இது எந்த மாற்றத்தினால நடக்குது? இந்த ஸ்வைப் பண்ணுறது எதனால நடக்குது?
இதற்கும் உதயநிதிக்கும் சம்பந்தமே கிடையாது சார். நீங்கள் இடைத்தேர்தல் அப்படிங்கிறது அதிமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் கடந்த ஆண்டு நடந்த போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறமே வந்து ஆளும் கட்சி ஜெயிப்பது தான் இடைத்தேர்தலில் ஒரு யூஸ்வல் டிஃபால்ட் ரிசல்ட்டுங்கிற மாதிரியான நிலைமைக்கு வந்துட்டோம். அதனால் நீங்கள் ஒரு பொது தேர்தலுக்கு பின் வருகிற இடைத்தேர்தலை இது பார்த்தீங்களா, இது தலைமை பண்புக்கு அது ஒப்பீடு ஆகாது ஒன்று. அடுத்து வந்து உள்ளாட்சி தேர்தல் சொல்கிறீங்க. உள்ளாட்சி தேர்தலும் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற கட்சியோடு இணைந்து சென்றால்தான் திட்டங்கள் கிடைக்கும் என்கின்ற அளவுக்கு மக்கள் தெளிந்த வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருக்குது. அதனால தான் மிகச்சிறிய அளவில் இங்கே ஆட்சி மாற்றம் நடந்தது. அதிமுக ஆட்சியே வந்து ஒரு மிகச்சிறிய வாக்கில் நடந்ததுக்கான காரணம் வந்து இதுதான். எவ்வளவோ பொய் பிரச்சாரம் பரப்பினாலும் எழுபத்தஞ்சு சீட்டு வந்து அதிமுக கூட்டணி பெற்றுங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதற்கு அடுத்து நான் சொல்ல வரேன், அடுத்து நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வரீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து modi யின் மீதான எதிர்ப்பால் தான் அதி திமுக ஜெயித்திருக்கிறது ஒன்று. இன்னொன்று சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் அதிமுக பிஜேபி கூட நின்றிருந்தா ரெண்டு பேர் வாங்கின ஓட்டு அப்படிலாம் இந்த ரிசல்ட்டே வராது. அதாவது ஒரு modi, ஒரு ராகுல், அதற்கு பின் எடப்பாடி மூன்று பேர் நிற்கிறார்கள். அந்த மூன்று பேருடைய தலைமைக்குமான வாக்குகள் பிரிகிறது. அதில் காங்கிரசுக்கான வாக்காகத்தான் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகளை பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட பத்து ஆண்டு தொடர்ந்து பிரதமராக இருக்கிற ஒருவருக்கும் காங்கிரசின் சார்பாக நிறுத்த நிறுவர் ஜெயிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ராகுலுக்கும் இடையே போட்டி நடக்கிற போது அந்த போட்டியில் எடப்பாடியாரும் கலந்து கொண்டு இருபது சதவீத வாக்குகளை பெறுவதென்பது அரசியல் நோக்கர்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய வெற்றி என்று. நீங்கள் முப்பத்தி ஒம்பது கிடைக்கல, தோத்துட்டீங்க, தோல்வி கிடையாது. எந்த இடத்தில், எந்த பலத்தில், எந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம்னா பிஜேபியோடு எந்த தயவும் இல்லாமல் அதிமுக மீண்டும் அதே வலிமையோடு இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. மீண்டும்
அதிமுகவுக்கு நாடாளுமன்ற தேவை தேர்தல் வந்து தேவையில்லை, சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் போதும்.
தேவையில்லை என்பதெல்லாம் கிடையாது. அந்த தே நாங்கள் போனால் நாங்கள் போய் நாங்கள் தனித்த எம்பிக்களாக நம் உரிமையை குரல் கொடுப்போம் அப்படிங்கிற கோரிக்கையில் நாங்கள் வைக்கிறோம். அதை நம்பி இவ்வளவு மக்கள் ஆமாம் இவர்கள் இருவருக்கும் போடுவதை விட அதிமுக பிரதம வேட்பாளரை சொல்லாவிட்டாலும் இவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று இத்தனை சதவீத வாக்குகள், அதாவது அதிமுகவினுடைய அந்த ஓட் பேங்க் அப்படியே விழுந்திருக்குன்னா அதிமுகவை மக்கள் மிக தெளிவாக நம்பி இருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதே இது சட்டமன்ற தேர்தலாக மறுபடி வருகிற போதுதான் இன்றைக்கு நாங்கள் நீங்கள் பத்தின சொல்லிட்டு வரீங்க இல்லையா, உள்ளாட்சி இதில் தோத்துட்டீங்க, இதெல்லாம் தோல்விகள் அல்ல, இது ஆளுங்கட்சிக்கான சாதகமான சூழ்நிலையை கொண்டு எடுக்கக்கூடிய ஒரு வெற்றிகள். அதுவும் திமுக இந்த முறை இந்த தேர்தல்கள்லாம் எந்த அளவுக்கு போய் கையாண்டது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த வெற்றி கிடையாது. உண்மையிலேயே அதிமுகவின் ஒரு நிர்வாகி என்கின்ற அடிப்படையில், அதிமுகவை நேசிக்கிற ஒரு சக சாதாரண மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து பதிமூணு ஆண்டுகள் திமுகவை ஆட்சி கட்டிலில் பக்கம் அமர விடாமல் அதை தள்ளி வைக்கின்ற அளவுக்கு தேர்தல் பணிகளை செய்தார். அதன்பின் எங்களுக்குள் தலைமைக்கான தேடல் வந்தது. இடையில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு ஜானகி அம்மையார் அந்த இயக்கத்தை ஒன்று சேர்ப்பதற்கு தன்னுடைய அந்த குழுவை அமைத்து அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்று புரட்சி தலைவியிடம் கட்சியை கொடுத்தார். மீண்டும் அதிமுக எழுச்சி பெற்றது. திமுகவினுடைய வீழ்ச்சி தொடங்கியது. அதே போன்று தொடர்ந்து பத்தாண்டுகள் புரட்சி தலைவி அம்மா எடப்பாடியார் இருவரும் ஆட்சி கொடுத்தவுடன் அம்மா இறக்கிறார். அந்த தலைமைக்கான தேடலில் இன்றைக்கு திமுக வந்திருக்கிறதே ஒழிய திமுக தன்னுடைய சொந்த பலத்திலோ எதிலுமே வெற்றி பெறவில்லை. புரட்சி தலைவர் மறைந்த போது அதிமுகவால் பன்னெண்டு சீட்டுகள் தான் பெற முடிந்தது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா மறைந்த போது எடப்பாடியார் அதற்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியோடு எழுபத்தைந்து சீட்களை பெற்றிருக்கிறார் என்றால் அதிமுக தன்னுடைய அந்த இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்திலும் தன்னை ஒருங்கிணைப்பதிலும் கட்சியை ஒருங்கிணைப்பதிலும் எடப்பாடியார் மிகச்சிறந்த அளவில் ஒரு பணியை செய்திருக்கிறார் என்றுதான் அதிமுக காரர்களாக எல்லோரும் நினைக்கிறோம். அதனுடைய அடுத்த தொடர் வெற்றியாக அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்றதை அதிமுக தொண்டர்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். இவ்வளவு பெரிய தமிழ்நா இந்திய அளவில் தான் கூட்டணி சேர்த்த அனைத்து கட்சிகளையும் பிரித்து சின்னாபின்னம் செய்து ஆட்சி மாற்றத்திற்கு கூட்டணி ஆட்சி என்று குழப்பிய போதும் அதிமுக என்ற கட்சியை மட்டும் பிஜேபியால் தொட்டு பார்க்க முடியவில்லை என்கின்ற நிலையை எடப்பாடியார் இந்த உலகத்திற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலம் சம்மட்டியடி போல் அடித்து காட்டியிருக்கிறார். அதே போல வருகிற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக மிகப்பெரிய வெற்றியோடு ஆட்சி அமைக்கும். அதற்கான ஆயத்த பணிகளை அதிமுக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது.
ஜானகி ராமச்சந்திரன் அவங்களோட நூற்றாண்டு விழால ஓபிஎஸ்ஸை பற்றியும் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. ஓபிஎஸ்ஸை பற்றி அந்த இடத்துல பேச வேண்டிய சூழ்நிலை எதுக்கு வருது?
ஏன் வருதுன்னா, ஓபிஎஸ் போன்றவர்கள் இந்த இயக்கத்தினால்தான் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். புரட்சி தலைவரின் துணைவியார், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக அலுவலகம் இருக்கின்ற அந்த தன்னுடைய சொத்தை கட்சிக்கே கொடுத்தவர். அவரே வந்து யாரிடம் அதிக தொண்டர்களும் கட்சியும் இருக்கிறதோ அதை அவர்களிடம் ஒப்படைத்து விடுவதுதான் நல்லது என்று சொல்கிற போது இந்த இயக்கத்தால் பலன் பெற்றவர்கள் எப்போதோ செய்திருக்க வேண்டும், இன்னும் அந்த மனமில்லை என்பது எல்லா தொண்டர்களும் கேட்குற கேள்விதான்.
அதைத்தான் வந்து பொது மேடையில் வந்து
அதான் இல்லைன்னா அப்படி சொல்லலாம், அது போன்ற மேன்மையானவர்களால் மேன்மையான செயலை செய்ய முடியும்னு கூட அதுக்கு அர்த்தமாக இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா இப்படி இருந்தாங்க, அவங்களால டிஎம்கே வந்து ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது.
ஆமாம்,
தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா தோத்து அதுக்கப்புறம் அங்கே க திமுக வந்து பெரும்பான்மையாக ஜெ ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து அந்த மேடையில் வந்து நிறைய தோல்விகளை பற்றி, அதிமுகவோட தோல்விகள், திமுகவோட தோல்விகள் பற்றி அதில் நிறைய பேசுகிறாரு.
தோல்விகள், அரசியல் சூழ்நிலைகள், வெற்றி தோல்வி. ஆமாம்,
இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்புறம் நடந்த உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமன்ற தேர்தல், இத்தனை தோல்விகள் அடைஞ்சாலும் நான் மீண்டு வருவேன் அப்படிங்கிற நினப்புல எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் இதெல்லாம் வந்து சுட்டி காட்டுறாரு தொண்டர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது எம்ஜிஆர் காலத்தில் பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் சென்றிருந்த திமுக, அதிமுக புரட்சி தலைவர் காலத்திலும் எடப்பாடியார் காலத்திலும் பத்து ஆண்டுகள் வனவாசம் சென்றிருந்த திமுக, இப்படி நீங்கள் எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் தோல்வியை மட்டுமே சந்தித்த ஒரு கட்சி அதிமுகவை வந்து இவ்வளவு தொடர் தோல்வி என்று சொல்வதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. எங்களுடைய தோல்விக்கான காரணம் என்று அவர்கள் சொல்வதெல்லாம் பொய்யான பிம்ப கட்டமைப்புகள். அந்த பிம்பங்கள் செய்தி வாயிலாக இல்லை ஊடகங்கள் வாயிலாக பல தகவல் தொழில்நுட்பங்களின் வாயிலாக அதை அவர்கள் கட்டமைக்க முயல்கிறார்கள். எத்தனை சொன்னாலும் ட்ரூத் will come to சர்ஃபேஸுங்கிற மாதிரி உண்மையான இயக்கமான அதிமுக நிச்சயமாக வெல்லும் என்பதைத்தான் அவர் என்னென்ன காலகட்டத்தில் என்ன நடந்தது, தோல்விக்கு சில நேரங்களில் சில விஷயங்களை பெரிய பொய்யை ஊதி பெருசாக்குகிற போது கூட தோல்வி ஒரு நல்ல உண்மைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உண்மை என்பது இறுதியில் வெற்றியை பெற்றே தீரும். அப்படி இந்த பொய், இந்த சின்ன சின்ன பொய்கள் உடைகிற போது திமுக இனிமேல் ஆட்சி கட்டில் பக்கம் வர முடியாத நிலை அவர்களுக்கு வரும். எப்படி நீட் ரகசியம் தெரியும் என்று சொன்னவர்கள் மூக்கை உடைத்து கொண்டார்களோ, எப்படி ஒரு கல்லை காமித்து மறுகல்லை வாங்கி தர முடியாத திராணியற்றவர்களாக இருந்தார்களோ, இப்படி நான் அரசியலுக்கே வரமாட்டேன் என்று துணை முதலமைச்சராக வந்து உட்கார்ந்திருக்கிறாரோ, என் மகன் வரமாட்டான் என்று சத்தியம் பண்ணவர் என் மகன் எல்லாத்திலும் பாஸ் ஆகிவிட்டான் என்று சொல்கிறாரோ, என்ன தேர்தல் வச்சிங்க, என்ன தேர்வு வச்சிங்க, எதில் பாஸ் ஆனார், எதுவுமே இல்லாமல் நூறு மார்க் வாங்கிட்டான்னு சொல்கிற இந்த அரசியல் வந்து பெரியாருக்கு பெரியாரும் அண்ணாவும் இருந்து பார்த்தால் எத்தனை வேடிக்கையாக நினைப்பார்கள் என்பதைத்தான் நாம் இங்கு உணர்த்தி.
நம்முடன் இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.